Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். புஷ்பாவோட சதி திட்டத்தை வந்து நம்ம மாரி வந்து சூப்பராக வந்து முறியடிக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, சேனலுக்கு நினைவு ஆதரவு வந்து தாங்க. புஷ்பாவும் நம்ம சூர்யாவும் காரில் வந்து போயிட்டே இருக்காங்க. சூர்யா, எனக்காக நீங்கள் பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயமா செய்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் என்னங்க இருக்குது? நீங்கள் சந்தோஷப்படுற அளவுக்குலாம் நான் எதுவும் பண்ணலையே. சும்மா வந்து வெளியில் வந்திருக்கோம், ட்ராப் பண்ணுறதுக்காக தானே வரோம். இதெல்லாம் இப்படியெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் என் குழந்தைக்காக ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து செஞ்சுருக்கீங்கல்ல. என்னது சூர்யா வந்து பட்டும் படாமல் வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. அவர் மனசை வந்து கூடிய சீக்கிரம் வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க சூர்யா இந்த பக்கம் போகாதீங்க, அங்கே அதிகமாக வந்து இந்த நேரத்தில் வந்து கூட்டமாக இருக்கும், நம்ம ஃப்ரீயாக போகணுன்னா இந்த பக்கம் போகலாங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னோன்னே, ஆமாம் இதுவும் கரெக்டு தான் சொல்லிட்டு வண்டி வந்து ஒரு சைடில் வந்து ஒரு சந்துக்குள்ளே வந்து திருப்புறாங்க. அப்போன்னு பார்த்து மெசேஜ் பண்ணுறாங்க நம்ம புஷ்பா அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு, டேய் நாங்கள் இது மாதிரிலாம் இங்கே வந்துட்டோம், நீங்கள் பின்னாடியே வாங்கடா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து டேய் மேடம் வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறோன்னா பின்னாடியே வந்து போகிறோம், சரியா, எந்த பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி அந்த இதை சொல்லிகிட்டு இருக்கிறப்ப சூர்யா காருக்கு பின்னாடி வந்து ஒரு நாலஞ்சு டூ வீலர் வந்து வந்துக்கிட்டு இருக்கு அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சூர்யாவுக்கு சந்தேகமாக இருக்குது, என்னது இந்த பைக் வந்து பின்னாடியே வருதே, ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கரெக்டாக கார்கிட்ட வந்தோடனே அப்படியே வந்து தட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. பின்னாடி இருக்கிற எல்லாரும் வந்து இதை பார்த்தோன்னே சூர்யா வந்து கடுப்பாகிறாங்க. யாருடா உங்களுக்கு என்னடா வேணும் அப்படின்னு சொல்லும்போது, டேய் என்னடா நினச்சிட்டு இருக்க, வண்டியை நிப்பாட்ட போறியா இல்லையா, நிப்பாட்டு நிப்பாட்டுங்கிற மாதிரி அவங்கெல்லாம் வந்து சத்தம் போடுறாங்க. சூர்யா வண்டியை எதுக்காரனை கொண்டு நிப்பாட்டிடாதீங்க, போங்க போங்க, எந்த பிரச்சனையும் வராது, நம்ம இங்கேருந்து போகணும் பத்திரமா, நான் தான் இந்த பாதையில் வந்து உங்களை வர சொல்லிட்டேன், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில, தெரிஞ்சால் நீங்கள் சொன்னீங்க, விடுங்க பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. அப்படியே வந்து வண்டி வந்து போய்கிட்டே இருக்கிறப்ப நாலஞ்சு பேர் வந்து சூர்யா வண்டி முன்னாடி வந்து நிப்பாட்டிட்டு அப்படியே வந்து ஒரு குடோன் பக்கம் வந்தோன்னே வந்து கரெக்டாக அந்த இடத்துல நிப்பாட்டிடுறாங்க. சூர்யாவாலையும் முன்ன நோக்கி வந்து போக முடியல. சூர்யா கிட்டேயும் பிரச்சனை பண்ணி அப்படியே டிஷன் டிஷன் பண்ணுறாங்க. வேணும்னே வந்து இவன்கிட்ட இருக்கிறத தாங்கிற மாதிரி புஷ்பா சொன்ன மாதிரியே வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே சூர்யா போட்டு டிஷன் டிஷன் அடிக்கிறாங்க. சூர்யா வந்து அதான் உங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்துட்டேன்ல, அப்புறம் என்னடா பிரச்சனை பண்ணுறீங்க, எப்படி இருந்தாலும் இவன் நம்மளை வந்து மாட்டி விட்டுருவான், அதெல்லாம் நான் மாட்ட மாட்டேன் போங்கடா அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு ஒன்று தான் யோசிச்சு பார்க்குறாங்க. ஓ இது எல்லாம் அந்த வினோத் எதிரி அவன் இருந்தானே அவனோட அசிஸ்டண்ட்டாக இருப்பாங்களோன்னு சொல்லி நீங்கள் யார் சொல்லி வந்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, என்ன இவன் இவனுக்கு ஏகப்பட்ட பேர் வந்து பிரச்சனை கொடுப்பாங்க போல், அப்போனா எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம இந்த விஷயத்துலேருந்து ஈஸியாக வந்து வெளியில் வந்துடலாம்னு சொல்லி புஷ்பா மட்டும் கேவலமாக இந்த யோசிக்கும் போது அந்த இடத்துல துர்கா வந்து என்ன இடம் ஏது இடங்கிறது தெள்ள தெளிவாக பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு வேக வேகமாக வராங்க. அந்த இடத்துல நம்ம துர்கா எப்படி இருந்தாலும் வந்து சூர்யாவுக்கு வரக்கூடிய சதி திட்டத்தை எல்லாத்தையும் வந்து முறியடிக்கணும். அவள் வேற நமக்கு எதிராக வந்து சவால் விட்டுருக்கா. கூடிய சீக்கிரம் வந்து சூர்யாவோட மனசில் வந்து நான் இடம் பிடிக்கிறேன்னு, சூர்யாவோட மனசில் இடம் பிடிக்க தான் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காளா, இந்த சதி திட்டத்தை வந்து நான் அங்கே நின்னேன்னா ஈஸியாக வந்து சமாளிச்சிடலான்னு சொல்லிட்டு அந்த குடோனை நோக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம துர்கா. அப்போன்னு பார்த்து, டேய் சண்டை போட்டதெல்லாம் போதும்டா, சொன்னதை வந்து சீக்கிரம் வந்து பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லும்போது, சரி மேடம் நீங்கள் சொன்னதை நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவை ரெண்டு பேரும் வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சதுக்கப்புறமேட்டு அவரை அடிக்கலான்னு வரப்போ கரெக்டாக வந்து துர்கா அந்த இடத்துக்கு வந்து வேக வேகமாக வந்துடுறாங்க. இதான் சரியான சந்தர்ப்பம். சூர்யா மனசில் வந்து இடம் பிடிக்கணும்னா நம்ம சூர்யாவுக்கு முன்னாடி வந்து நின்றணும். அப்படி நின்றுட்டா எல்லா பிரச்சனையும் வந்து தலைகீழ ஆகிடும். சூர்யா வந்து என்ன நல்லபடியாக வந்து பார்த்துப்பாப்புல. அதுக்கப்புறம் அவரோட சொத்துக்கே நான் தான் அதிபதியாக ஆக போகிறேன். துர்கா கிட்ட போட்ட சவாலில் நான் வந்து ஜெயிக்க போகிறேன்னு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கரெக்டாக முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னே அப்படியே அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. கனவுல பார்த்த மாதிரியே அப்படியே நடக்குதே அப்படின்னு சொல்லி தான் துர்காவும் வந்து யோசிச்சுட்டு அவங்கள எல்லாரையும் பிடிக்கலான்னு சொல்லிட்டு வராங்க. இருப்பினும் அவங்கெல்லாம் வேக வேகமாக போகிறாங்க. நில்லுங்கடா நில்லுங்கடா, உங்கள் எல்லாரையும் வந்து பிடிக்காம நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இவ எங்கே இங்கே வந்தாங்கிற மாதிரி அந்த இடத்துல புஷ்பா வந்து யோசிக்கும்போது, சூர்யா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஆகலைல்ல அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சூர்யா கிட்ட, என்னங்க நீங்கள் எனக்காக பெரிய பெரிய உதவியெல்லாம் செய்கிறீங்களே, இவ அவ்வளோ வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காளே, இதை எல்லாத்தையும் வந்து நிரூபிக்கணும்னா அவங்கள பிடிச்சா மட்டும்தான் உண்டுன்னு சொல்லி வேக வேகமாக துரத்துறாங்க. அப்படியே வந்து அவங்க எல்லாரும் ஓடிடுறாங்க போல். திருப்பியும் வந்து அந்த குடோனுக்கு வந்து வந்துடுறாங்க நம்ம துர்கா. சரி முதல்ல இவங்களை கூட்டிகிட்டு போவோம், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், நீங்களும் தேவி அம்மாவும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், நான் உங்களை காப்பாற்றிட்டேன் சூர்யா, எனக்கு மனசுக்கு வந்து திருப்தியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க போகலான்னொன்னே நம்ம துர்கா தான் வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க. சூர்யா கிட்ட வந்து புலம்பிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. புஷ்பா, எனக்கு யாரும் இல்லை சார், ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லை. நான் உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நான் உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆளாக இருந்து இப்போ உங்களை உங்கள் சந்தோஷத்தை திருப்பி நான் உங்ககிட்டயே வந்து திருப்பி கொடுத்துட்டேன். எனக்கு எவ்வளோ தெரியுமா ஹாப்பினஸ்ஸாக இருக்குங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. உடனே வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. இவ வேற வந்து எக்ஸ்ட்ரா பிட்டிங்லாம் போட்டு சூர்யாவோட மனசை வந்து இது பண்ணுறாளே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க துர்கா. சார் நீங்கள் வந்து ஓட்டுங்க சார் அப்படின்னு சொன்னோன்னா சூர்யா வந்து திருப்பி வண்டி ஓட்டுறாங்க. புஷ்பா பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க நம்ம துர்கா. அப்பன்னு பார்த்து, பாத்தியா நான் நினச்சதை வந்து சாதிச்சிட்டேன், கூடிய சீக்கிரம் வந்து எப்படி இருந்தாலும் இதை வச்சு அவருக்கும் எனக்கும் நிச்சயதார்த்தம் இதெல்லாம் வந்து நடக்க வச்சிருவேன், உன்னால் எதுவுமே வந்து செய்ய முடியாதுன்னு கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம புஷ்பா. நான் உன்னை போல் ஆயிரம் பேரை பார்த்துருக்கேன், உன்னோட சதித்திட்டம்லாம் சூர்யாவுக்கு கூடிய சீக்கிரம் வந்து புரிய வச்சு நீ யாருங்கிற விஷயத்த வந்து சொல்ல போகிறேன். சொத்துக்காக தான் ஆசைப்படுற, நாங்கள்லாம் அன்பு பாசத்துக்காக தான் வந்து இருந்தோம், ஆனால் நீ சொத்துக்காக வந்திருக்கல்ல, உன்னோட வேஷம் கூடிய சீக்கிரம் கலைய தான் போகுதுன்னு துர்கா வந்து மனசில் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்க.